ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் இலக்கணத்தில் இணைப்புச் சொற்கள் வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்துறது, எந்தெந்த இடத்துலலாம் வந்து என்னென்ன சொல் வரும் அப்படிங்கிறத தான் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். ஏன் வந்து நான் வந்து 11th standard நடத்திக்கிட்டு இருந்தாலும் திடீர்னு இணைப்புச் சொற்களுக்கு வந்துட்டேன் அப்படின்னா, 11th ஸ்டாண்டர்டில் இணைப்புச் சொற்களை வந்து பயன்படுத்துதல் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இணைப்புச் சொற்கள்னால் எதெல்லாம் வந்து இணைப்புச் சொற்கள், அந்த சொல் வந்து எங்கெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்க, எந்த இடத்துல என்ன சொல் வரும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஏனெனில் நிகழ்வு ப்ளஸ் காரணம், ஆனால் நிகழ்வு ப்ளஸ் எதிர்மறை, ஆதலால் நிகழ்வு ப்ளஸ் தொடர்நிலை. இப்போ இணைப்புச் சொற்கள் வந்து பள்ளி பாடப்புத்தகத்தில் எங்கேயும் இல்லை. அதனால வந்து ஃபுல்லாக நான் வந்து நெட்லேயே ரெஃபர் பண்ணி உங்களுக்கு டீட்டெயிலாக எந்தெந்த சொல் வந்து எந்தெந்த இடத்துல பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதனால் வந்து யாருமே வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து இணைப்புச் சொற்கள் வந்து இரண்டு வகையாக வந்து நம்ம பார்க்கலாம். மொத்தம் வந்து இணைப்புச் சொற்கள் வந்து மூன்று வகைப்படும். நம்ம அதில் வந்து மெயினாக உள்ளது இரண்டு வகை, அதாவது நேர்மறையான இணைப்புச் சொற்கள், எதிர்மறை தொடர்களுக்கான இணைப்புச் சொற்கள். ஃபஸ்ட்டு வந்து அது என்னென்ன சொல்லுங்கிறத பார்த்துட்டு அதுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நேர்மறை தொடர்களுக்கான இணைப்புச் சொற்கள் என்னென்ன அப்படின்னா, அதனால், ஆகையால், ஆதலால், எனவே, ஆகவே, ஏனெனில், அதுபோல, அப்படியானால், அவ்வாறெனில், அவ்விதமாய், மேலும். இதெல்லாம் வந்து நேர்மறை தொடர்களுக்கான இணைப்புச் சொற்கள். அடுத்து வந்து எதிர்மறை தொடர்களுக்கான இணைப்புச் சொற்கள் என்னென்ன அப்படின்னா, ஆனால், ஆனாலும், ஆயினும், இருந்தாலும், இருந்த போதிலும், எனினும், இருப்பினும். இதெல்லாம் வந்து எதிர்மறை தொடர்களுக்கான இணைப்புச் சொற்கள். ஃபஸ்ட்டு வந்து நேர்மறை தொடர்னா என்ன, எதிர்மறை தொடர்னா என்னன்னு பார்க்கலாம். நேர்மறை தொடர்னா என்ன அப்படின்னா, இப்போ பாருங்க, இந்த வாக்கியத்தை நான் நன்றாக படித்தேன், நல்ல மதிப்பெண் பெற்றேன். நமக்கு நார்மலாக தெரிஞ்சது தான் எல்லாருக்குமே. நன்றாக படித்தால் நல்ல மதிப்பெண் வந்து பெறுவோம் அப்படிங்கிறது தான் வந்து கான்செப்ட். நல்லா படித்தோம், நல்லா எழுதுனேன், நல்ல மார்க் வாங்கினேன் அப்படிங்கிறது கான்செப்ட். அப்போ வந்து இது வந்து நேர்மறையான தொடர். இப்போ பாருங்கள், இதில் நான் நன்றாக படித்தேன், நான் தேர்ச்சி பெறவில்லை. இப்போ நல்லா படித்தும் தேர்ச்சி பெறலை அப்படிங்கிறது, பெறவில்லை, தேர்ச்சி பெறவில்லை அப்படிங்கிறது அது வந்து எதிர்மறையான தொடர். அப்போ நேர்மறையான தொடருக்கு வந்து என்ன சொல் வரும்? நான் நன்றாக படித்ததால் நல்ல மதிப்பெண் எடுத்தேன். அப்போ வந்து நான் நன்றாக படித்தேன், அதனால் நல்ல மதிப்பெண் பெற்றேன். அப்போ அந்த நேர்மறை தொடருக்கான இணைப்பு சொல் வருது. அடுத்தது பாருங்க, நான் நன்றாக படித்தேன், ஆனால் தேர்ச்சி பெறவில்லை. அப்போ எதிர்மறை தொடருக்கான இணைப்பு சொல் வருது. ஓகேவா? இது வந்து முதல் முதல்ல பார்க்கும்போது குழப்பமாக தெரியும். ஒன்று ஒன்றே டீட்டெயிலாக பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ஏனெனில் எந்த இடங்கள்ல வரும் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ ஒரு நிகழ்வின் காரணத்தை குறிக்கும் போது, அதாவது பாருங்க, எடுத்துக்காட்டோட பார்த்தா தான் புரியும். வளர்மதியால் இன்று பேச முடியவில்லை, அது ஒரு நிகழ்வு அல்லது ஒரு கருத்து. இப்போ வளர்மதியால் இன்று பேச முடியவில்லை அப்படின்னு சொன்னதும் நம்மளுடைய கேள்வி என்னவா இருக்கும்? ஏன் பேச முடியவில்லை அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். அப்போ அந்த ஏன் அப்படிங்கிற அந்த கேள்வியை எழுப்புறது மாதிரி இருந்தால் அந்த இடத்துல உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா ஏனெனில். அங்கே அதுக்கான காரணத்தை அடுத்த வாக்கியத்தில் சொல்கிறோம். அவளுக்கு தொண்டை வலி. அப்போ வளர்மதியால் இன்று பேச முடியவில்லை. ஏன் வளர்மதியால் பேச முடியவில்லை? அதுக்கான காரணம் வந்து அவளுக்கு தொண்டை வலி, அதை தான் சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல ஏனெனில்ங்கிற இணைப்பு சொல் வருது. அப்போ வளர்மதியால் இன்று பேச முடியவில்லை, ஏனெனில் அவளுக்கு தொண்டை வலி. அப்போ ஒரு நிகழ்வு சொல்லி அதுக்கான காரணத்தை சொல்லும்போது ஏனெனில்ங்கிற இணைப்பு சொல் வரும். அடுத்தது பாருங்க, ஆனால். இப்போ பாருங்க, இனியன், அதாவது நிகழ்வின் எதிர்மறை வினையை குறிப்பது. அதாவது இனியன் முயற்சியுடன் படித்தான், ஆனால் தேர்ச்சி பெறவில்லை. அதாவது இங்கே என்ன சொல்லியிருக்கோம் நிகழ்வு? இனியன் வந்து முயற்சியுடன் நன்றாக படித்தான், அதான் வந்து நிகழ்வு. அப்போ அவன் நல்லா படித்தா அவன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அப்படி தேர்ச்சி பெற்றிருந்தான், அவன் வந்து முயற்சியுடன் படித்தான், தேர்ச்சி பெற்றான் அப்படின்னா அது நேர்மறை வாக்கியம். ஆனால் இவன் முயற்சியுடன் படித்தான், தேர்ச்சி பெறவில்லை, அப்போ எதிர்மறை வாக்கியம். இந்த இடத்துல ஆனால் அப்படிங்கிற இணைப்பு சொல் வரும். அப்போ இதை வந்து சிம்பிளாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நிகழ்வு ப்ளஸ் எதிர்மறை. அடுத்தது பாருங்க, ஆதலால். ஆதலால் அப்படிங்கிறது இப்போ ஒரு நிகழ்வின் தொடர்நிலையை குறிப்பது. இப்போ என்ன எடுத்துக்காட்டு பார்க்கலாம். கனத்த மழை பெய்தது, மாணவர்களால் திடலில் விளையாட முடியவில்லை. அப்போ வந்து கனத்த மழை பெய்ததால் மாணவர்களால் திடலில் விளையாட முடியவில்லை, அது ஒரு தொடர் நிகழ்வு. அந்த மாதிரி வரும்போது ஆதலால்னு வரும். அப்போ வந்து கனத்த மழை பெய்ததால் கிரிக்கெட் வந்து இன்னைக்கு வந்து ரத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி தொடர் நிகழ்வு வரும்போது ஆதலால் அப்படிங்கிற இணைப்பு சொல். அப்போ நிகழ்வு ப்ளஸ் தொடர்நிலை. அடுத்தது பாருங்க, ஆகவே. ஆகவேங்கிறது என்ன அப்படின்னா ஒவ்வொரு விவரத்தை வந்து சொல்லியோ அல்லது எழுதியோ முடிச்சது பிறகு அடுத்த பத்தியில் தெளிவாக ஒரு பரிந்துரையுடன் சொல்லும்போது எழுதும்போது பயன்படுத்துவார். அதாவது வந்து இப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டு பார்க்கலாம். நீட் தேர்வால் இவ்வளோ பிரச்சனைகள் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விவரங்களை கூறிட்டாங்க. சொல்லிட்டு ஆகவே இதை பழைய முறைக்கே மாற்றி அமைக்கலாம். அப்போ இந்த மாதிரி இடத்துல வந்து இந்த ஆகவேங்கிற இணைப்பு சொல் வரும். அதாவது கருத்தை சொல்லிட்டு அதன் பிறகு அது சம்பந்தமாக ஒரு தொடர் நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லையா, அதை சொன்னாங்க அப்படின்னா அந்த இடத்தில் ஆகவே. அப்போ கருத்து இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? நீட் தேர்வில் வந்து அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு அந்த பிரச்சனைகளை இங்கே சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதனால இதை பழைய முறைக்கே மாற்றி அமைக்கலாம்னு அந்த நடவடிக்கைக்கு வராங்க. அந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லி அந்த கருத்துக்கான ஒரு நடவடிக்கையை எடுக்கிறாங்க அப்படின்னா அங்கே வந்து ஆகவே அப்படிங்கிற இணைப்பு சொல் வரும்.
அடுத்து பாருங்க, அதனால். இப்போ அதனால் வந்து என்ன அப்படின்னா, ஏற்கனவே நடந்த ஒரு நிகழ்வை பற்றி சொல்லும்போது அந்த நிகழ்வால் ஏற்பட்ட விளைவை பற்றி சொல்லும்போதும் பயன்படும். அதாவது என்னன்னா, கடலில் மிகவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உண்டானது, அதனால் சுனாமி ஏற்பட்டது. அப்போ வந்து அங்கே ஏற்கனவே நடந்த நிகழ்வு என்ன? நிலநடுக்கம் ஏற்பட்டது தான் வந்து நிகழ்வு. கடலில் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது தான் நிகழ்வு. அதனால் ஏற்பட்ட விளைவு என்ன? சுனாமி. அப்போ வந்து இந்த மாதிரி நிகழ்வு வந்து அதுக்கான விளைவு வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அதனால் அப்படின்னு சேர்க்கலாம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிளே பாருங்களேன். பெருமழை பெய்தது, ஏரி குளங்கள் நிரம்பின. அப்போ மழை அதிகமாக பெஞ்சதுனால ஏரி குளங்கள் வந்து நிரம்பிடுச்சு. அப்போ அதனால் இது இங்கே வந்து நிகழ்வு என்ன? மழை பெய்தது, அதனால என்ன விளைவு வந்திருக்கு நமக்கு? ஏரி குளங்கள் நிரம்பிட்டு. அப்போ வந்து அந்த மாதிரி இடங்கள்ல நிகழ்வு ப்ளஸ் விளைவு, இந்த மாதிரி இடங்கள்ல அதனால்ங்கிற இணைப்பு சொல்லை சேர்க்க வேண்டும். அடுத்தது பாருங்க, ஆயினும். ஆயினுங்கிறது இப்போ இதில் வந்து இருப்பினுங்கிற பொருள்லையும் வரும். ஆயினும்னா இதில் என்ன சொல்கிறாங்க? இதற்கு ஃபஸ்ட்டு வாக்கியத்தில் நான் என்ன சொன்னாலும் உண்மை இருந்த போதிலும் அதனை தொடர்ந்து வரும் விஷயங்கள் முரணாக தோன்றலாம். அதாவது கருமேகங்கள் வானில் திரண்டன அப்படிங்கிறது உண்மை, அதான் வந்து உண்மை கருத்து. கருமேகங்கள் வானில் திரண்டனங்கிறது உண்மை. மழை பெய்யவில்லை. கருமேகங்கள் வானில் வந்தால் கூட மழை பெய்யாமல் போயிடுச்சு. அப்போ முரணான கருத்து. இரண்டாவது வரக்கூடிய கருத்து முரணானது. அப்போ ஆயினுங்கிற சொல் இணைப்பு சொல் வரும். ஆயினும் அல்லது இருப்பினும் அப்படின்னு வரும். கருமேகங்கள் வானில் திரண்டன, ஆயினும் மழை பெய்யவில்லை. அப்போ உண்மை கருத்து ப்ளஸ் முரணானது வந்துச்சு அப்படின்னா ஆயினுங்கிற இணைப்பு சொல் சேர்க்கணும். ஓகேவா? அடுத்து வந்து நம்ம வந்து ஆகவே, எனவே, ஆகையால், ஏனென்றால் இது மாதிரி வந்து இணைப்புச் சொற்கள் வந்து எந்தெந்த இடங்கள்ல வரும்னு பார்க்கலாம். எடுத்துக்காட்டோட பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏனென்றால் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒவ்வொருவரும் உடற்பயிற்சி செய்வதை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும், ஏனென்றால் ஆரோக்கியமான வாழ்வுக்கு அஃது அடித்தளமாகும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஏனென்றால், ஏனெனில்ங்கிறது நம்ம பார்த்தோம். ஏன் அவங்க வந்து பள்ளிக்கு செல்லவில்லை, அதுக்கான காரணத்தை சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்தோம். அது வந்து ஏனெனில். இப்போ ஏனென்றால் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு கருத்தை வந்து சொல்லிடுறாங்க. என்ன அப்படின்னா, ஒவ்வொருவரும் உடற்பயிற்சி செய்வதை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும்ங்கிற ஒரு கருத்தை சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அடுத்து பாருங்க, அதுக்கான விளக்கம். ஆரோக்கியமான வாழ்வுக்கு அகுது அடித்தளமாகும். இப்போ ஆரோக்கியமாக வாழணும்னா அதுதான் வந்து அடித்தளம் அப்படின்னா அடுத்து வந்து அந்த கருத்துக்கான விளக்கம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது ஏனென்றால்ங்கிற இணைப்பு சொல் வரும். ஓகேவா? அப்போ இதை எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கருத்து ப்ளஸ் விளக்கம்.
ஏனென்றாலுக்கு கருத்து ப்ளஸ் விளக்கம். அடுத்து பாருங்க, எனவே. எனவேங்கிறது பாருங்க, நீங்கள் கூறுவதில் நியாயம் இருக்கிறது, எனவே நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அதாவது ஒரு கருத்து, நீங்கள் கூறுவதில் நியாயம் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கருத்து சொல்லிட்டாங்க. அதனால நான் வந்து அதை, எனவே நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அப்போ காரணம் இது வந்து எனவேக்கு இன்னும் தெளிவாக இன்னொரு கான்செப்டில் சொல்லலாங்க பாருங்க. அதாவது கருத்து ப்ளஸ் காரணம் அப்படிங்கிறது தான். செம்மலரும் பனிமலரும் இரட்டை சகோதரிகள். அப்போ இது வந்து ரெண்டு பேரும் வந்து இரட்டை சகோதரிகள்னு சொல்கிறாங்க. எனவே இருவரும் ஒரே மாதிரியான குணங்களை பெற்றிருக்கின்றனர். அவங்க வந்து அதுக்கான காரணமும் சொல்கிற பாருங்க. கருத்தை சொல்லிட்டு ஒரு நிகழ்வை சொல்லிட்டு இரட்டை சகோதரர்கள் அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான குணங்களை பெற்றிருக்கிறார்கள். அவங்க ஒரே மாதிரியான குணங்களை பெற்றிருக்கிறத ஒரு காரணமாக சொல்கிறாங்க. அப்போ அந்த கருத்தை சொல்லிட்டு அதுக்கான காரணத்தையும் சொல்லும்போது எனவே அப்படின்னு சொல்லி பயன்படுத்தணும். ஓகேவா? இரட்டை சகோதரர்கள், எனவே அவங்க வந்து ரெண்டு பேரும் ஒரே குணத்தை பெற்றிருக்கார்கள் அப்படிங்கிறது தான் வந்து எனவே. அப்போ கருத்து ப்ளஸ் காரணம்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து ஆகையால்ங்கிறது நான் வேற ஒரு விளக்கம் கொடுக்குறேன், இது வேண்டாம். அடுத்து பாருங்க, ஆகவே நம்ம வந்து பார்த்துட்டோம். ஆகவேங்கிறது கருத்து ப்ளஸ் நடவடிக்கை அப்படின்னு பார்த்தோமா? அதாவது நீட் தேர்வு வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் இல்லையா? அதுக்கு பாருங்க, நாம் எப்போது தவறு செய்வோம் என்று எதிரிகள் காத்திருக்கின்றனர். அப்போ அது வந்து ஒரு கருத்து சொல்கிறாங்க. அதுக்கான நடவடிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். அப்போ கருத்து இந்த மாதிரி நடவடிக்கை சொல்லும்போது ஆகவேங்கிற இணைப்பு சொல்லை பயன்படுத்த வேண்டும். இங்கே பாருங்க, கல்வி அதிகாரி நம் பள்ளிக்கு நாளை வருவார். கல்வி அதிகாரி நாளைக்கு வர்றாரு. அடுத்தது அது ஒரு நிகழ்வு. அடுத்து மாணவர்கள் அனைவரும் பள்ளிக்கு தவறாமல் வர வேண்டும். அவர் வர்றதுனால என்ன நடவடிக்கையாக சொல்கிறாங்க? மாணவர்கள் பள்ளிக்கு வந்து தவறாமல் வரணும் அப்படிங்கிற நடவடிக்கையை சொல்கிறாங்க. அதனால ஆகவே. அப்போ ஆகவேங்கிறது ஒரு நிகழ்வை சொல்லி அதுக்கான நடவடிக்கையை சொன்னாங்கன்னா ஆகவே. அப்போ ஏனென்றால்ங்கிறது அடுத்து ஏனென்றால்னு ஒன்று இருக்கு பாருங்க. மாணவர்கள் தினசரி நாளிதழ்களை வாசிக்க வேண்டும். அப்போ வந்து நிகழ்வை சொல்லிடுறாங்க கருத்தை. ஏனென்றால் அவை பல வகை செய்திகளை தாங்கி வருகின்றன. அதற்கான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. தினசரி நாளிதழ்களை வாசிக்கணும். அதுக்கான கருத்து என்ன அப்படின்னா, விளக்கம் என்னென்னா, அதில் வந்து நிறைய செய்திகள் இருக்குது, அதனால் அதை வாசிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ கருத்து ப்ளஸ் விளக்கத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம இன்னும் வந்து பார்க்க வேண்டியது என்ன இருக்குது அப்படின்னா ஆகையால். ஆகையால்ங்கிறது எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். ஆகையால், ஆகையால்ங்கிறது குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, காக்கையின் கூட்டில் முட்டையிடும். இப்போ இரண்டாவது வாக்கியத்தை எடுங்க. காக்கையின் கூட்டில் முட்டையிடும். குயில் வந்து காக்கையினுடைய கூட்டில் முட்டையிடுது. என்ன காரணம் காக்கையினுடைய கூட்டில் முட்டையிடுது? அது மாதிரி இரண்டாவது வாக்கியத்திற்கு என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வி எழுந்தால் அப்போது அந்த இடத்தில் இணைப்பு சொல்லாக என்ன வரும் அப்படின்னா ஆகையால். அப்போ குயில் வந்து காக்கையின் கூட்டில் முட்டையிடுது. அப்போ அந்த இரண்டாவது வாக்கியம் என்ன? காக்கையின் கூட்டில் முட்டையிடுது. இதுதான் வந்து இரண்டாவது வாக்கியம். என்ன காரணத்தினால குயில் போய் காக்கையின் கூட்டில் முட்டையிடுது அப்படிங்கிற கேள்வி எழுது. அப்போ அந்த மாதிரி இரண்டாவது வாக்கியத்தில் கேள்வி எழும்போது இணைப்புச் சொல்லாக ஆகையால் சேர்க்க வேண்டும். ஓகேவா? இது மாதிரி வந்து நீங்கள் சிம்பிளாக இப்போ இவ்வளோதும் சொன்னதும் உங்களுக்கு வந்து குழப்பமாக தெரியும். அதுக்கு தான் நான் வந்து சிம்பிளாக இதையும் சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டேபிளர் காலம் மாதிரி. ஏனெனில்னா நிகழ்வு ப்ளஸ் காரணம், ஆனால்ங்கிறது நிகழ்வு ப்ளஸ் எதிர்மறை, அடுத்தது ஆதலால்ங்கிறது நிகழ்வு ப்ளஸ் தொடர்நிலை, ஆகவேங்கிறது கருத்து ப்ளஸ் நடவடிக்கை, அது சம்பந்தமான நடவடிக்கை. அடுத்து பாருங்க, அதனால்ங்கிறது நிகழ்வு ப்ளஸ் விளைவு, ஆயினுங்கிறது உண்மை கருத்து ப்ளஸ் முரணானது. அடுத்தது ஏனென்றால்ங்கிறது கருத்து ப்ளஸ் விளக்கம், எனவேங்கிறது கருத்திற்கான காரணம், ஆகையால்ங்கிறது இரண்டாவது வாக்கியம். ஏன்னா வந்து ஏனெனில் கேட்பீங்க. ஏன்னா முதல் வாக்கியம் வந்து வளர்மதியால் இன்று பேச முடியவில்லை, ஏன் வளர்மதியால் பேச முடியவில்லை அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துலையும் ஏன் வருது, இங்கேயும் என்ன காரணம்னு வருது, இது எப்படி அப்படின்னு குழப்பமா இருக்கும். ஏனெனிலுக்கும் ஆகையாலுக்கும். ஏனெனில்ங்கிறது முதல் வாக்கியத்தில் வரக்கூடிய கருத்திற்கு ஏன் என்ற கேள்வி எழும். ஆகையால்ங்கிறது இரண்டாவது வாக்கியம் என்ன காரணம் என்ற கேள்வியை எழுப்புமாறு இருந்தால் அந்த இணைப்பு சொல் வந்து ஆகையால்ங்கிறத போடணும். முதலான, முதலிய, ஆகிய இந்த சொற்களுடைய பயன்பாடை பார்க்கலாம். எடுத்துக்காட்டோட பார்ப்போம். பாருங்க, நாம் ஒழுக்கத்தில் சிறந்து விளங்க திருக்குறள் முதலான அறநூல்களை கற்றல் வேண்டும். அப்போ அறநூல்கள் நிறையா இருந்தாலுமே அதில் முதன்மையான நூலை மட்டும் எடுத்து இங்கே சொல்லியிருக்காங்க. அது மாதிரி முதன்மையானதை மட்டும் சொல்லி தொடங்கும்போது, ஒரு நூலை, முதன்மையான ஒரு நூலை மட்டும் சொல்லி தொடங்கும்போது அது வந்து முதலான அப்படிங்கிற சொல்லை பயன்படுத்த வேண்டும். அடுத்து பாருங்க, நாம் பண்பாட்டில் சிறந்து விளங்க நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு முதலிய 8 தொகை நூல்களை கற்றல் வேண்டும். அதாவது ஒரு தொகுப்பில் ஒரு 8 நூல் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு 3 நூலை மட்டும் சொல்லி மீத நூல்களை சொல்லாமல் சொல்லும்போது அது மாதிரி இடங்களில் முதலிய, அப்போ முதன்மையான ஒன்றை மட்டும் சொல்லும்போது அது வந்து முதலான. ஒரு தொகுப்பில் வந்து 8 நூல்கள் இருக்குது, அதில் 3 மட்டும் சொல்லி மீது சொல்லலைன்னா அது வந்து முதலிய. அடுத்து பாருங்க, இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழை போற்றி வளர்த்த வேண்டும். அப்போ வந்து ஒரு தொகுப்பில் உள்ள அனைத்தையும் சுட்டும் பொழுது ஆகிய அப்படிங்கிற வார்த்தை பயன்பட வேண்டும். இயல் இசை நாடகம் அப்படிங்கிறது அனைத்தையும் வந்து இந்த இடத்துல சொல்லிட்டாங்க, அதனால இது வந்து ஆகிய அப்படிங்கிற சொல் வர வேண்டும். இன்னைக்கான உங்களுக்கு கேள்வி என்ன அப்படின்னா, முகில் பள்ளிக்கு செல்லவில்லை டேஸ் அவனுக்கு உடல் நலம் இல்லை. இந்த இடத்துல வந்து என்ன இணைப்பு சொல் வரும், ஓகேவா, அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் நிறையா டைம் கேட்டிருக்காங்க, அது ஒன்று. அடுத்தது இது எங்கே இருக்குது அப்படின்னா 5th ஸ்டாண்டர்டில் இருக்குது. 5th ஸ்டாண்டர்டில் இந்த கொஸ்டின் இருக்குது. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் நான் 2-3 டைம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதுக்கான இணைப்பு சொல்ல வந்து எத்தனை பேர் வந்து சரியாக விடையளிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய விடையை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து புரிஞ்சுதா அப்படிங்கிறதை, தெளிவாக இருந்ததா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.